கேரள மொழியில் அவன் சொன்னான், நான் பாணன் இல்லை, பறையன் இல்லை, புலையன் இல்லை, தம்புரான் இல்லை, தம்புரான் என்றால் எனக்கு ஒரு மயிரும் இல்லை என்று பேசுகிறான். தமிழில் நான் பல்லனும் இல்லை, பறையனும் இல்லை, சக்கிலியனும் இல்லை, சங்கிகள் என்றால் என் மசருக்கு சமம் என்று பேசுகிறான். இங்கதான் பிரச்சனை தொடங்குது. போராட்ட வடிவில் தனது பாடலாக ராப்பில் திணிக்கிறான். அதிகாரத்தில் இருப்பவர்கள் போலியாக இருக்கிறார்கள். தேசபக்தி, பாசாங்கு குணம், ஆணாதிக்கம், பெண்கள் மீதான அத்துமீறல்கள் என்று பலதரப்பட்ட இன்னல்களையும் இழிவுகளையும் தன் இதயத்திற்குள் சுமந்த வேடன் ராப் பாடல்களாக கேரளாவில் முழங்க ஆரம்பித்தான். தேசத்தின் மீது நான் பற்று கொண்டவன், ஆனால் இந்த தேசத்தை பற்றில்லாதவர்கள் ஆளுகிறார்களே என்று பறைசாற்றுகிறான். இந்த மண்ணை உருவாக்கியவன் நான், இந்த மண்ணை செதுக்கியவன் நான், மண்ணை பாதுகாத்தவன் நான், இந்த மண்ணுக்குள்ளேயே முடங்கி போகிறவன் நான். ஆனால் எம் மண்ணை எவனோ ஆளுகிறான் என்று அவன் இந்த உலகத்திற்கு உன்னத வரிகளை சொல்லுகிறான். அதோடு அவன் நிறுத்தவில்லை. சங்கிகள் கூட்டம் அவரை சிக்க வைப்பதிலே பலகட்டமாக குறிவைத்து காத்திருக்கிறது. கேரள மாநிலத்தில் வலதுசாரிகள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதற்கு சான்று பல வகையில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இடதுசாரிகளின் ஆட்சி
அவர்களுடைய ஆதரவும் வேடனுக்கு இருக்கு.
இருப்பது போல் நடிக்கிறார்கள். மினிமோல் அப்படிங்கிற ஒரு தம்பி வேடன் மீது ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு என்ஐஏ விசாரணை வேண்டும். என்ன பண்றான், அவன் தமிழீழத்திலிருந்து வந்தவன் என்கிற ஒரு சொல்லாடலை கட்டவிழ்த்து விட்டு அவனுக்கு என்ஐஏ விசாரணை கோருகிற இந்த பிற்போக்குவாதிகள், என்னுடைய பிறப்பில் சந்தேகம் இருக்கிறது, அட பைத்தியக்கார கூட்டம். இந்த மினிமோல் போன்றவங்களுக்கு சொல்லுவேன், இந்த அயோக்கிய பயல்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் குரல் எழுப்புகிறோம், தொட்டுப்பார். மேல் சட்டை அணியாமல் அவன் மேடைகளில் அநாகரிகமாக அரை நிர்வாணத்தோடு ஆடுகிறான் என்கிற குற்றச்சாட்டை காவல் நிலையத்தில் கொண்டு போய்,
சட்டை இல்லாமல் பாடுவதால் சமூக சீர்கேடு ஏற்படுகிறது.
அட பைத்தியக்கார காட்டுமிராண்டிகளே, ஏர் உழவன் அரை நிர்வாணத்தோடு தான் உழுகிறான் வயல்காடு. மனித மலத்தை மனிதனை அள்ளுகிற போது அவன் அரை நிர்வாணத்தோடு தான் மலக்குழிகளில் கிடக்கிறான். உழவனின் கோவணமே இந்தியாவின் தேசிய கொடி. நான் சொல்றேன், அது அரை நிர்வாணமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது இப்போ கேரளாவை சேர்ந்த, அதாவது அவருடைய தாயார் வந்து ஒரு ஈழத்தமிழர், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவர் கேரளாவை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்கிறார். அவர்களுக்கு பிறந்த இரண்டாவது மகன் வேடன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரேப்பர், அவர் ஒரு சொல்லிசை கலைஞர். அவர் அவர் தொடர் அவர் தொடர்பான பேசுபொருள்கள் இந்தியா முழுக்க இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னையே அவரை விசாரிக்கணும், காரணம் என்னன்னா தமிழீழ ஆதரவாளர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஏதோ தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோணம். மோரோவர் வந்து அவருடைய பாடல்கள்ல பிரதமரை குறிப்பிட்டு அவருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு பிம்பத்துக்கு பிம்பத்தை ஒரு தவறாக கட்டமைக்கிற வகையில் அவர் பாடியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் மீது தொடர்ந்து அடுக்கப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கிற அந்த குரல் மீது திடீர்னு வலதுசாரிகள் இத்தகைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறது, இதை எப்படி பார்க்கலாம்? ரேப்பர் வேடன் விவகாரம் பத்தி உங்களோட பார்வை.
வேர் மறைந்திருக்கிற மூலதனம், வேலி மறைப்பதற்கான மூலதனம். வேடன் தமிழ்நாட்டு வீதிகளில் முருகனுக்கு ஒரு பெயர் உண்டு, வேலன். இன்னொரு பெயரும் உண்டு, வேடன். ஏன் வேடன்? குறிஞ்சி நிலத்தில் தன்னுடைய வேலாயுதத்தை ஏந்தி எதிரிகளை வீழ்த்துவதற்கு படை நடத்தி செல்லுகிற போது குறிஞ்சி நிலத்தின் குமரியாக விளங்கிய வள்ளி காடுகளுக்குள் கிழங்கை நோண்டி எடுக்க வருகிற போது போர்க்களத்தில் போன முருகன் அவர்கள் அந்த அழகிய உருவத்தை பார்த்துவிட்டு காதலித்து திருமணம் செய்வதற்கான வேலையை தொடங்குகிறார். மானை வேட்டையாடுகிற பொழுது தனக்கு எதிர்காலத்தின் மனைவியையும் வேட்டையாடினார் என்பது புராணங்கள் சொல்லுகிற ஒரு செய்தி. முருகன் வேட்டையாடச் சென்றான் என்றால் எதிரிகளுடைய நாட்டை வேட்டையாடச் சென்றான், காட்டுக்குள் இருக்கிற மானை வேட்டையாடச் சென்றான், யதார்த்தமாக கண்ணில் கண்ட வள்ளியையும் வேட்டையாடினான். ஆகையால் வேலன் வேடனாக தெரித்த புராணங்களை நாம் பார்க்கிறோம். இந்த வேடன் எப்படி வேடனானான்?
ஹிரண்தாஸ் முரளி அப்படிங்கிறது அவரோட இயற்பெயராக இருந்திருக்கு.
நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இரண்டாவது மகன் ஈழத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் உருவாக்கப்பட்ட போது தமிழீழ தாயகத்திலிருந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மாங்கிலியும் மரங்கொத்தியும் கூடு திரும்ப தடையே இல்லை, நாங்கள் மட்டும் நாடு திரும்ப தடையதற்கு என்று உலகம் முழுவதும் பாடிக்கொண்டிருக்கிற என் தமிழீழ தேசியத்தினுடைய சொந்தங்கள் கண்ணீருமாய் கம்பளையுமாக வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காக வங்காள விரிகுடா கடலில் நீந்தியாவது தப்பித்து தமிழர் தாயகம் தமிழ்நாட்டிற்கு வந்து உயிர் பிச்சை எடுத்து பிழைத்து கொள்ளலாம் என்று தடுமாறி வந்த கூட்டங்கள் எண்ணற்றவை தமிழீழ தேசத்திலிருந்து. அப்படி வந்த அந்த தமிழீழ தாயகத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து பிழைப்பிற்காக ஊட்டியில் போய் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக வேலை செய்த ஒரு தாய், அங்கே அடிக்கடி பெய்கிற மழையும் பனியும் அந்த உடலுக்கு ஒத்து வராததால் அங்கிருந்து இடம்பெயர்ந்து கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்திற்கு இடம்பெயர்ந்து போய் கடைகளில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு தமிழீழ தங்கை அங்கே முரளிகிருஷ்ணா என்பவரை பார்க்கிறது, நேசிக்கிறது, அன்பொழுகிறது, அரவணைக்கிறது, திருமணம் செய்கிறது, கணவன் மனைவியாக்கப்படுகிறார்கள். முரளி கிருஷ்ணா கேரளா மாநிலத்தை சார்ந்தவர். குறிப்பாக அவர் ஒரு கூலி தொழிலாளி. இருவருக்கும் பிறந்த மகன்தான் இந்த கிரந்தாஷ். சிறுவயதில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவன். கிட்டிப்புல் விளையாட்டிலும் கபடியிலும் கைதேர்ந்தவன். தன்னுடைய பாலிய நண்பர்களோடு ஆற்றிற்கு அவன் மீன்பிடிக்கச் செல்வதை வழக்கமாக வைத்திருப்பான். குடும்ப வறுமையில் ஒரு நாலு மீனை பிடித்து சமைத்து சாப்பிட்டால் அன்றைய பிழைப்பு ஓடிவிடும் என்பதற்காக உச்சி முகந்து பாராட்டிய பெற்றோர். அவன் தூண்டில் மீன் பிடிப்பதை விட ஈட்டி எறிந்து மீன் பிடிப்பதிலே வல்லவனாக விளங்கினான். வேட்டையாடினான். குறிவைத்து தாக்குவதில் நெறியாளராக இருந்தான். சக நண்பர்களுக்கும் அவன் அந்த மீன்பிடி தொழிலை கற்றுக் கொடுத்தான். திருச்சூரிலே அவன் உயர்கல்வியை படித்து பிறகு பட்டய படிப்பிற்கும் செல்லுகிறான். அவன் படிக்கிற போதெல்லாம் வறுமை அவனை வாட்டியது. ஒரு நாள் யோசித்தான், வறுமையிலிருந்து மீள வேண்டுமானால் நான் படிப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்று உணர்ந்தான். படிப்பதிலே எவ்வளவு ஆர்வம் இருந்ததோ அந்த அளவிற்கு எழுத்தாற்றலும் அவனை கவ்விக்கொண்டது. அவன் எழுத்திற்கு ஏதோ ஒரு வலிமை இருக்கிறது என்று அவன் எண்ணினான். நண்பர்கள் அவனுடைய எழுத்துக்களை படித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாவது மகனாக பிறந்த கிரந்தாஸ் மீன் வேட்டையில் ஈடுபட்டதற்காக வேடனாக மாறிப்போனான். தூய தமிழ் பெயரை தனதாக்கி கொண்டான். அவன் உடம்பில் ஓடுகிற ரத்தம் இரண்டு, ஒன்று ஈழத்து போர்க்கள ரத்தம், இன்னொன்று கேரள வறுமையின் ரத்தம். இந்த இரண்டு ரத்தங்களும் அவனுக்குள் ஒரு புத்துணர்ச்சியை எழுப்பியது. மனிதனானான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளில் அவன் சிறிது சிறிதாக தந்தையிடமிருந்து பாடலை கற்றுக்கொண்டான். இறுதியாக அவன் ராப் இசையில் தன்னை கால்பதிக்க வேண்டும் என்று கனவு கண்டான். கல்லூரிகளில் நடனமாடி கற்றுக்கொண்டான். பள்ளிகளில் பாடலை பாடி தேர்வு செய்தான். அப்படி வந்த வேடன்தான் இன்றைக்கு அகில இந்தியாவை ஆட்டி படைப்பதற்கான சமூக கருத்துக்களை ராப்பின் மூலமாக சங்கி கும்பல்களை சவுக்கடி கொடுக்கிற இடத்திற்கு வந்திருக்கிறான். கேரள தேசம் கம்யூனிச தேசமாக இருந்தாலும் இன்னும் சாதியம் தலைவிரித்து ஆடுவதை எவராலும் தடுக்க முடியவில்லை அந்த மாநிலத்தில். அப்படிப்பட்ட வேடன்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரல் குரலற்ற மனிதவர்களின் குரல்,
வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரேப் ஒரு ஆல்பம் வெளியிட்டாங்க.
ஒரு ரேப் ஆல்பத்தை அவன் வெளியிடுகிறான். அதை அவனது யூடியூப்பிலே அந்த பக்கத்தில் வெளியிட்டு பரபரப்பை உருவாக்கினான். அவன் பேசுகிறான் அந்த இசையில், நான் செண்டி மேளத்தை தொடமாட்டேன், பறை இசையில் நான் அடிக்கிற போது எழும்புகிற ஒலி அடக்குமுறையை எதிர்க்கிறது, நான் அடிக்கிற போது பறையிலிருந்து எழுகிற காற்று என் தேசத்தின் சுவாச காற்றாக மாறுகிறது என்று அவன் பேசியிருக்கிறான். அந்த ராப்பிசை பாடகன் சாதி, நிறவேறுபாடு, அநீதி, பழங்குடி மக்களின் வாழ்வியல், பட்டியல் சமூகத்தின் கேவலங்கள் என்று போராட்ட வடிவில் தனது பாடலாக ராப்பில் திணிக்கிறான். அதிகாரத்தில் இருப்பவர்கள் போலியாக இருக்கிறார்கள். தேசபக்தி, பாசாங்கு குணம், ஆணாதிக்கம், பெண்கள் மீதான அத்துமீறல்கள் என்று பலதரப்பட்ட இன்னல்களையும் இழிவுகளையும் தன் இதயத்திற்குள் சுமந்த வேடன் ராப் பாடல்களாக கேரளாவில் முழங்க ஆரம்பித்தான். பூமி என்சன் வாழுனிதம் என்கிற இரண்டாவது ஆல்பத்தை அவன் வெளியிடுகிறான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திரைப்பட வாய்ப்பு கொடுக்கிறது. நாயிட்டு நரபலி பாடல்களை எழுதி கேரளாவில் புகழ் பெறுகிறான். நாட்டுப்புற பாடல்களை, குறிப்பாக தமிழர் தேசத்தில் இருக்கிற நாட்டுப்புற பாடல்களை அவன் தானாக எழுதி அதற்கும் ராப் இசையை கொடுக்கிறான். மலையாளத்தில் மிகப்பெரிய வசூலை இல்லை, தமிழ்நாட்டிலும் அதிக வசூலை அள்ளித்தள்ளிய மஞ்சுமாள் பாய்ஸ், அதனுடைய இசையமைப்பாளர் ஜுசின் சியாமுடன் இணைந்து அந்த படத்தில் குந்திரம் என்கிற பாடலை எழுதி குதூகலப்படுத்தி இருக்கிறான். இங்கே தான் பிரச்சனை வருது. சொல்லுகிறான், அவனுடைய பிறப்பு ஈழமும் கேரளமும் கலந்த பிறப்பாக இருக்கிறது. இசை அவன் தேர்வு செய்தது கரடு முரடானது. கர்நாடக இசையைப் போல மெல்லியதாக இல்லை, தமிழ் இசையைப் போல சுகராகத்தை அடைந்ததில்லை. கரடு முரடான இசையை அவன் கையில் எடுக்கிறான். அதுதான் ராப். அந்த இசைகளுக்கு ஏற்ப தனது வரிகளை மாற்றுகிறான். எனது சட்டை வியர்வை துளிகளால் தைக்கப்பட்டிருக்கிறது என்று பேசினான். எவனும் யோசிக்காத விஷயங்கள். என் முதுகு தண்டங்கள் ஒடிந்திருக்கிறது, என் கைகள் காய்த்து போய் கிடக்கிறது, என் கால்கள் நரம்பை இழ இழந்து நடக்க தடுமாறுகிறது. இந்த தேசத்தில் நான் ரத்தத்தை சிந்தியிருக்கிறேன், என் வியர்வை துளிகள் வயல்களுக்கு ஓடியிருக்கிறது. இந்த தேசத்தின் மீது நான் பற்று கொண்டவன், ஆனால் இந்த தேசத்தை பற்றில்லாதவர்கள் ஆளுகிறார்களே என்று பறைசாற்றுகிறான். இந்த மண்ணை உருவாக்கியவன் நான், இந்த மண்ணை செதுக்கியவன் நான், இந்த மண்ணை பாதுகாத்தவன் நான், இந்த மண்ணுக்குள்ளேயே முடங்கி போகிறவன் நான். ஆனால் எம் மண்ணை எவனோ ஆளுகிறான் என்று அவன் இந்த உலகத்திற்கு உன்னத வரிகளை சொல்லுகிறான். அதோடு அவன் நிறுத்தவில்லை. என் இரத்த துளிகளில் விளைந்து கிடக்கிறது என் நெற்பயிர்கள் என்று பேசுகிறான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வார்த்தைகள் கவனமிக்கவை. கேரள மொழியில் அவன் சொன்னான், நான் பாணன் இல்லை, பறையன் இல்லை, புலையன் இல்லை, தம்புரான் இல்லை. தம்புரான் என்றால் எனக்கு ஒரு மயிரும் இல்லை என்று பேசுகிறான். தமிழில் வரும், நான் பல்லனும் இல்லை, பறையனும் இல்லை, சக்கிலியனும் இல்லை, சங்கிகள் என்றால் என் மசருக்கு சமம் என்று பேசுகிறான். இங்கதான் பிரச்சனை தொடங்குது. அவன் பே அவன் பாடிய அந்த பாடல்கள் கேரள மாநிலத்தை உலுக்கி இருக்கிறது. உலக புரட்சியாளனின் முதல் புரட்சியாளன் செகுவேரா. அவன் சுருட்டு பிடிப்பதே ஒரு அழகு. தேசத்தின் விடுதலைக்காக போராடிய ஜேவை சுருட்டு பிடிக்கிறான் என்று எவனும் சுருக்கிவிடவில்லை. அவன் சொன்னான், என் உள்காற்றுகள் புகையின் மூலமாக வெளியிடுகிற போது என் சுவாசங்கள் தூய்மையாக்கப்படுகிறது என்று பேசினான். இவன் சொல்லுகிறான், என்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்த முயல்கிறார்கள். நான் கஞ்சா குடிப்பதை வழக்கமாக வைத்திருந்தவன் உண்மைதான், ஆனால் இந்த தேசத்திற்காக நான் நிறுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னவன் தன் தவறை உணர்ந்து பேசுகிறான். ஆனால் சங்கிகள் கூட்டம் அவரை சிக்க வைப்பதிலே பலகட்டமாக குறிவைத்து காத்திருக்கிறது. கேரள மாநிலத்தில் வலதுசாரிகள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதற்கு சான்று பல வகையில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இடதுசாரிகளின் ஆட்சி
அவர்களுடைய ஆதரவும் வேடனுக்கு இருக்கு, இடதுசாரிகளுடைய ஆதரவு வேடனுக்கு இருக்கு.
இருப்பது போல் நடிக்கிறார்கள், இருப்பது போல் நடிக்கிறார்கள்.
இல்லை, அவங்களுடைய ஃபங்க்ஷனில், கட்சி சார்ந்த அந்த ஃபங்க்ஷனில் பாடுறதுக்காக வேடனையும் அழைச்சிருக்கிறாங்க.
இன்றைக்கு
ஆனால் அதற்கு முன்னாடியே கஞ்சா வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால பாட முடியல.
வேற வழி இல்லை அங்கே இருக்கிற அரசுக்கு. நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், கேரள அரசிலும் சாதியவாதிகள் இருக்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள், சாதியின் பெயரை போட்டுக்கொண்டு கம்யூனிசம் பேசுவார்கள். இப்போ பாலக்கோடு நகராட்சி கவுன்சிலர் வி எஸ் முனிமோல் அப்படிங்கிற ஒருத்தர், மினிமோல் அப்படிங்கிற ஒரு தம்பி வேடன் மீது ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார்.
மினிமோல்
அந்த வழக்கு என்ஐஏ விசாரணை வேண்டும், என்னுடைய பிறப்பில் சந்தேகம் இருக்கிறது. அட பைத்தியக்கார கூட்டம். இந்த மினிமோல் போன்றவங்களுக்கு சொல்லுவேன், இந்த அயோக்கிய பயல்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் குரல் எழுப்புகிறோம். தொட்டுப்பார், தமிழ்நாட்டு வீதிகளிலும் தம்பி வேடன் அவதரிக்க காத்திருக்கிறார் என்பதை நமது வலையொலித்தளத்தின் மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவன் என்ன பண்றான், இவன் தமிழீழத்திலிருந்து வந்தவன் என்கிற ஒரு சொல்லாடலை கட்டவிழ்த்து விட்டு அவனுக்கு என்ஐஏ விசாரணை கோருகிற இந்த பிற்போக்குவாதிகள். இந்து ஐக்கிய வேதிய தலைவர்னு ஒருத்தர், ஒரு அம்மா கே பி சசிகலா, இந்த சசிகலா அல்ல, மேல் சட்டை அணியாமல் அவன் மேடைகளில் அநாகரிகமாக அரை நிர்வாணத்தோடு ஆடுகிறான் என்ற குற்றச்சாட்டை காவல் நிலையத்தில் கொண்டு போய்,
சட்டை இல்லாமல் பாடுவதால் சமூக சீர்கேடு ஏற்படுகிறது அப்படின்னு.
அட பைத்தியக்கார காட்டுமிராண்டிகளே, ஏர் உழவன் அரை நிர்வாணத்தோடு தான் உழுகிறான் வயல்காடுகளை. மனித மலத்தை மனிதனை அள்ளுகிற போது அவன் அரை நிர்வாணத்தோடு தான் மலக்குழிகளில் கிடக்கிறான். அதை எப்படி எடுத்துக்கிறீங்க? உழவனின் கோவணமே இந்தியாவின் தேசிய கொடி. நான் சொல்றேன், அது அரை நிர்வாணமா? அவன் முதவே சொன்னதைப் போல கடினமான இசைகள் கொண்ட அந்த ராப் இசையில் அவன் தன் மேலாடையை களைந்து கைகளில் சுற்றி அந்த ஏழை ஜனங்களை, ஊமை சனங்களை உசுப்பேத்துவதற்காக தன் ராப் இசையின் மூலமாக மக்களை திரட்டுகிறான். அவன் அணிந்திருந்த அந்த மேலாடையை கலட்டி, அப்ப காந்தி அரை நிர்வாணம்னு ஏத்துக்குவீங்களா? நீங்க காந்தி ஏத்துக்கிறது இல்லைங்கிறது வேற. அவன் அந்த மேலாடையை கலட்டி உறங்குகிற மக்களை உசுப்பேத்துகிற வேலையை எனது தம்பி வேடன் செய்து கொண்டிருப்பதை பொறுத்து கொள்ளாத சங்கிகள் கூட்டம் அவன் மீது ஆபாசமான வழக்கை தொடுக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அவன் ஒரு டாலர் போட்டிருக்கான். அந்த டாலர்ல சிறுத்தை பல்லு இருக்கு. அவன் புலிப்பல் மாட்டியிருக்க வேண்டும். அவன் தன் கரங்களில் புலிநகத்தை மாட்டிக்கொள்ள வேண்டும். நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் புலிகள் போராடிய தேசத்திலிருந்து உனது ரத்தம் ஊறி இருக்கிறது தம்பி வேடன். நீ சிறுத்தை நகத்தை கழட்டி விட்டு புலிநகத்தை போர்த்திக்கொள். தமிழ்நாட்டு வீதிகளில் நீ நடமாடுவதற்கு உரிய தகுதி படைத்த நாடு தமிழர் நாடு. அதுக்கு ஒரு வழக்கை தொடுக்கிறான். கஞ்சா வழக்கில் கொண்டு போய் நீங்கள் குறிப்பிட்டதை போல தன்னுடைய நண்பர்களோடு அறையில் உட்கார்ந்து கஞ்சா கைமாறப்பட்டிருக்கிறது. பிடிக்கப்பட்ட கஞ்சாவுடைய மொத்த எடை ஆறு புள்ளி ரெண்டு கிராம். சட்ட விதிகளின்படி ஏழு கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவனை சிறைப்படுத்துவது உண்டு என்கிற சட்ட விதி இந்தியா நாட்டில். ஆகையால் காவல் நிலையத்திலே விசாரணை செய்து குறைவான கஞ்சா வைத்திருப்பதால் வெளியில் விட்டாங்க. அவன் பேசுகிறான், லட்சக்கணக்கான மக்கள் என்னை திரண்டிருந்து வந்து பார்க்கிறார்கள். இந்த மக்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கும் இருக்கிறது. நான் தவறை உணர்கிறேன். இனிமேல் கஞ்சா என்கிற போதைப் பொருள் தொடமாட்டேன் என்று உலகத்திற்கு பறைசாற்றினான். தமிழ்நாட்டில் ஏ ஆர் ரஹ்மான், அனிருத் போன்றவர்கள் ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் என்றால், இசைஞானி இளையராஜா மாபெரும் இசைக்கூடத்தை அமைக்கிறார் என்றால் ஆயிரக்கணக்கிலே மக்கள் திரண்டு ஆரவாரம் செய்து ரசிப்பார்கள். ஆனால் எனது தம்பி வேடன் நாளை மறுநாள் அவனது இசை கச்சேரி தொடங்குகிறது என்றால் லட்சம் பேர் உடனடியாக கூறுகிறார்கள். உடனடியாக அந்த சீட்டுகள், உரிமைச் சீட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. லட்சக்கணக்கானவர் கைதட்டி ஆரவாரம் செய்கிறார்களே, எப்படி? அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் எதிரான இந்த தேசத்தை கட்டமைத்து வைத்துக் கொண்டிருக்கிற வாளாயுதம் ஏந்தி போராடியவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று பறைசாற்றுகிறான். எளிய மக்கள் ஊமைகளாக வாழ்கிறார்கள், அவர்களுடைய குரலற்ற குரலாக நான் இருக்கிறேன் என்று அவன் மேடைகளில் பாடுகிற போது உணர்ச்சி மிகுந்து லட்சக்கணக்கானவர் கைதட்டி ஆரவாரம் செய்கிற அற்புத பெருங்காட்சியை கேரள மண்ணில் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேடன் இன்னொன்னு சொல்றான், ஆழமான அழுத்தமான போக்கிரித்தனமான சாதி வெறியன் வேடன் சொல்றான். யாரு? சங்கிகள். அவன் பதிலுக்கு சொன்னான், ஏன் போராடுகிறவர்களை சாதியாக பார்க்கிறீர்கள்? ஏன் விடுதலை கேட்கிறவர்களை மதமாக பார்க்கிறீர்கள்? வாழேந்திய கூட்டம் ஏன் துப்பாக்கி ஏந்தவில்லை என்கிற கேள்வியும் ஏந்துகிறான். அவன் சொன்னான், அடக்கப்பட்டவனின் குரலாக நான் அகிலம் முழுவதும் ஒலிக்க இருக்கிறேன். ஈழதாயகம் இறுதியாக்கப்பட்டதற்கு பிறகும் கூட அந்த தேசத்தின் ஏதோ ஒரு மூலையில் இன்னும் விடுதலை காற்று சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியின் மறு உருவம் இன்றைக்கு கேரள மாநிலத்தில் திருச்சூரில் தோன்றியிருக்கிறது. அவன் சொன்னான், என் ஈழதாயகத்தில் ஆயிரக்கணக்கான என் அண்ணன் தம்பிகள் இன்றும் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள், மண்ணோடு மண்ணு கலந்திருக்கிறார்கள். அவர்கள் சுவாசித்த காற்றுகள் இன்னும் ஈழ தேசத்தில் காற்றாய் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த காற்றை சுவாசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று உலகத்திற்கு பறைசாற்றுகிறான். தம்பி வேடன் தன்னுடைய ராப் இசையால் கேலியும் கிண்டலுமாக அடக்குமுறைகளுக்கு உள்ளான காலில் காலணியை கூட எடுத்து கையிலே பிடித்து நடந்த மக்களுக்கு ஆதரவாக அவன் பாடத் தொடங்கியிருக்கிறான். கம்புக்கூட்டுக்குள் வைத்த துணியை அவன் கலட்ட நினைக்கிறான். இறக்கிவிட்ட ஏ வேட்டியை இன்னும் இறக்க வேண்டும் என்று அவன் பாடுகிறான். சாதிக்கு ஒரு குவளை முறையை சம்மட்டி கொண்டு உடைக்க வேண்டும் என்று பாடுகிறான். இந்த பாடல், அவன் எழுதிய வரிகள் இங்கே இந்தியாவில் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற சங் பரிவார் கும்பல்களுக்கு மிகப்பெரிய சவுக்கடி கொடுப்பதால் கதறுகிறார்கள், பதறுகிறார்கள். தம்பி வேடன், நீ பிறந்தது திருச்சூராக இருக்கலாம், உன் இரத்த ஓட்டம் தமிழீழமாக இருக்கலாம், உன்னை தாங்கி பிடிப்பதற்கு தமிழகம் காத்திருக்கிறது என்பதை பறைசாற்றுகிறோம்.
ஸோ வேடன் விவகாரத்தில் பல விஷயங்கள் கவனிக்கப்பட இருக்கிறது, அதெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் மத்தியில் வைக்கலாம். தொடர்ந்தும் அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவர் அவர் மீது எடுக்கப்பட இருக்கிறது அண்ட் அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகளும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.